அக்டோபர் நவம்பர் இந்த 2 மாதம் ஃபுல்லாகவே ஒரு நாளைக்கு 4 to 5 enquiry பட்டுப்புழு ஷெட்டு எங்களுக்கு போட்டு தர முடியுமான்னு கேட்ட கேள்வி தாங்க அதிகம். நாம இன்னைக்கு பார்க்க போகிற சைட் சேலம் மாவட்டம் ஓமலூரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இன்ஸ்டாவில் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு 1 மந்த்தாக ஃபாலோ பண்ண இந்த கிளைண்ட்டு நம்ம கிட்ட என்கொயரி பண்ணி இன்டர்லாக் பிரிக்கில் பட்டுப்புழு ஷெட்டு பண்ணி தர முடியுமான்னு நம்ம கிட்ட கேட்டிருந்தார். நாமளும் இன்டர்லாக் பிரிக்கை யூஸ் பண்ணி பட்ஜெட்டுக்குள்ள பட்டுப்புழு ஷெட்டை தாராளமாக பண்ணிட முடியும்னு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கொட்டேஷனை கொடுத்துட்டு பிரிக்ஸை லோட் பண்ணிட்டு அவருக்கான ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 70க்கு 22ன்ற சைஸில் பட்டுப்புழு ஷெட்டு ஒரு சைடு 10 அடி ஹைட்டுக்கும் கோம்ப செவரு 14 அடி ஹைட்டுக்கும் இன்டர்லாக் பிரிக்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு 4000 6 இன்ச் இன்டர்லாக் பிரிக்கை இந்த சைட்ல யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் 7 அடி ஹைட்டுக்கு இன்டர்லாக் பிரிக்ல வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். 7 அடிக்கு மேல 6 இன்ச் திக்னஸுக்கு லிண்டல் பீம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 3 அடி ஹைட்டுக்கு இன்டர்லாக் பிரிக்லேயே வாலும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். கோம்ப செவரும் ஓரளவுக்கு டேப்பர் கொடுத்து போட்டு கொடுத்துட்டோம். 10 அடிக்கு இடையில 5க்கு 4ன்ற சைஸ்ல விண்டோஸுக்கு ஓப்பனும் கொடுத்துருக்கோம். 7க்கு 10 சைஸ்ல டோர் ஓப்பனும் கொடுத்துருக்கோம். ட்ரஸ்ஸினுடைய லோடை 6 இன்ச் இன்டர்லாக் பிரிக் மேலே ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாதுன்ற காரணத்தினால 10 அடிக்கு இடையில செங்கல்ல கட்டை கட்டிக்க சொல்லி அந்த கட்டைக்கு மேலே இந்த லோடை உட்கார வைக்க சொல்லியிருந்தோம். டோட்டலாக இந்த ஒர்க்கை 15 லேபரை யூஸ் பண்ணி 4 நாளில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களும் சேலம் ஈரோடு சரௌண்டிங்கில் இருந்து வீடு, காம்பவுண்ட் வால் இல்லை இந்த மாதிரி குடோன்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். RD interlock bricks, Salem and Erode.